தோசை முட்டை சர்க்கரை.
சர்க்கரை எதுக்கு? தோசை வச்சு சர்க்கரை சாப்பிட்டியா?
ஆ.
அப்புறம் சட்னி வைக்கலையா?
சட்னி காரமாக்கி அது சாப்பிட மாட்டேன்.
சட்னி காரமாக இருக்கா? ஓ, காரமாக இருக்கா?
ஆ, அதான் சாப்பிட்டேன்.
வேற என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
சாப்பாடு சாய் சட்னி.
ஓ, சாப்பாடு தயிர் சாதமா?
ஆ.
ஸ்கூலுக்கு லஞ்ச் என்ன கொண்டு போன?
வாழைப்பழம் எடுத்த போனேன்.
வாழைப்பழம் எடுத்துட்டு போனியா?
ஆமா.
ஆ, ஸ்நாக்ஸு?
தேசம் எடுத்து போயிடுச்சு.
ஓ, எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துட்டியா வீட்டுக்கு?
ஆ, வந்துட்டேன்.
ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஆ, சாக்கு ஜோயிக்கா சாக்கு ஜோயி தண்ணிக்குள்ள போயிச்சா.
ஒரு ஆ ஆ.
அப்புறம் என்ன பண்ணிட்டா? அப்போ தண்ணிக்குள்ள குடிச்சிட்டா.
ஓ, வேற ரைம்ஸு? ரைம்ஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஏபிசி சொல்லி கொடுத்தாங்க.
ஏபிசிடியா?
ஆ.
ஆ ஆ.
அஹா சொல்லி கொடுத்தாங்க.
ஓ, உங்க மிஸ்ஸு பேர் என்ன?
மேம்.
மேம் பேரு? மேம் நேம் என்ன?
மேம் பேரு நிஷி அக்கா.
ஓ, நிஷாக்காவா?
ஆ.
ஓ
மேம் பேரு நிஷி அக்கா.
ஓ, உன்னோட ஃப்ரெண்டு நேம் என்ன?
எல்லாரும் என் வீட்டில் இருக்காங்க. எனக்கு ஹாப்பி பர்த்டேவா
ஆ, அப்படி.
யார் பேயா பிடி ட்ரெஸ் போட்டேன்.
அன்னைக்கு உன்னோட ஃப்ரெண்டு நேம் சொன்னேல, என்ன நேம்?
சூளைக்காங்க அள்ளி வந்து நானும் வந்துட்டேன். அம்மா பேபி சாக்லேட் கொடுத்தாங்க.
அப்படியா?
அம்மா சாக்லேட் கொடுத்தாங்க.
ஆ,
என்ன சாக்லேட்டை தாண்டாங்க.
சாக்லேட் நிறைய சாப்பிடலாமா?
அம்மா தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஓ,
நான் தான் சாப்பிடுவேன்.
ஆ, ஒன்று தான் சாப்பிடணும், பல்லெல்லாம் சொத்தையா போயிடும். ம். பாப்பா பேர் என்ன?
தாண்டிகா.
குட். பாப்பா என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
வேலமலை சூழ் படிக்கிறேன்.
வேலம்மா ஸ்கூலில் படிக்கிறப்பா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
படிக்கிறேன்.
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறேன்.
ஆ ஆ. உங்கள் அண்ணா பேர்?
அண்ணா.
அண்ணா நேம்?
அந்த பேரு தட்டு.
ஓ, ஸ்கூல்லையும் இந்த மாதிரி கரெக்டாக சொல்லிடுவியாப்பா?
ஆ.
குட் குட் கேர்ள் தார்னிகா. என்னப்பா, எல்லாருக்கும் thanks சொல்லிடு.
எல்லாருக்கும் time.
Thanks.
Thanks. Thanks friends. இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா?
பாய் சொல்லு.
பாய். பாய்.